ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த கதைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு வித்தியாசமான சிறுகதை பிரபல எழுத்தாளர் prabanjan அவர்கள் எழுதிய காரணங்கள் அகாரணங்கள் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்கலாமா? காரணங்கள் அகாரணங்கள் சிறுகதை. கூட்டத்தை பார்த்து திகைத்து போனார் கேசவன். அந்த கோயிலுக்கு பெரும் கூட்டம் வரும் என்பது அவருக்கு தெரியும். சில வருஷங்களுக்கு முன் அங்கு வந்திருந்த போது அவரே கூட்டத்தை கண்டு வியந்திருக்கிறார். இப்போது அவர் கண்ட கூட்டத்தை கற்பனை செய்திருக்கவில்லை அவர். ஊரிலிருந்து புறப்பட்டு சமதளத்தில் பேருந்து பயணம் செய்து பிறகு வேறொரு பேருந்தில் ஏறி மலையின் விழாவில் சுற்றி சுற்றி பயணம் செய்து கோயில் இருக்கும் சமதளத்துக்கு வந்து சேர்ந்திருந்தார். கோயில் நிர்வாகம் நடத்தும் சுத்தமான விடுதியில் குளித்து துவைத்து இஸ்திரி போட்ட ஆடையுடன் வந்தார். சன்னதிக்கு செல்லும் வரிசை கண்ணு கெட்டிய தூரம் தெரிந்து பிறகு மறைந்தும் போயிற்று. சூனியத்திலிருந்து தோன்றி சூனியத்துக்கே போய் மறைகிற வரிசை உலக உருண்டையை சுற்றி நிற்க வைத்தாலும் பக்தர்கள் மேலும் எஞ்சுவார்களாக இருக்கும் என்று நினைத்து கொண்டார். வரிசையில் நின்று தரிசனம் முடித்த ஒருவர் தான் 10 மணி நேரம் நிற்க நேர்ந்ததாக சொன்னார் என்று யாரோ ஒருவர் யாரோ ஒருவரிடம் சொல்வதை இவர் கேட்டார். கேசவன் பலவிதமான யோசனைகளில் தடுக்கப்பட்டார். வரிசையில் அவரும் நிற்கிறார். முன்னால் நிற்பவர் இவர் மேல் சாய்கிறார். பின்னால் இருப்பவர் அவரை முன்பக்கம் தள்ளுகிறார். முன்பக்கமும் பின்பக்கமும் அவர் இடிபடுகிறார். வரிசையில் முன்னாலோ பின்னாலோ பெண் பக்தர்கள் இருக்க நேர்ந்தால் விஷயம் விபரீதமாகவும் ஆகக்கூடும். அவருக்கு அண்மை காலமாக நேரம் காலம் இல்லாமல் இயற்கையின் அழைப்பு வந்துவிடுகிறது. வரிசையை குலைத்துவிட்டு அதற்கென்று எங்கு போவது? களைப்புக்காக காஃபி சாப்பிட முடியாது. காஃபி சாப்பிட்டதும் ஒரு will cigarette வேண்டியிருக்கும். அது இந்த இடத்தில் அபச்சாரமாகும். வெயில் சுள்ளென்றது. அடிக்கடி வானம் மூடிக்கொண்டு குளிர்ந்த காற்றும் வீசியது. கூட்டத்துக்கே உரிய குழப்பமான ஒலிகளில் வெளிகளின் நீட்சி நடுங்கும் போல் தோன்றியது. வரிசையில் நின்று தரிசனம் செய்யும் எண்ணத்தை கைவிட்டார். அந்த எண்ணம் தோன்றியவுடனே தத்துவபரமாகவும் அவர் சிந்திக்கலானார். கேசவனின் தேக ரீதியான சிரமம் கடவுள் அறியாததல்ல. அறியாமல் இருப்பாரேயாகில் அவர் தெய்வமாக இருக்க முடியாது. 10 மணி நேரம் வரிசையில் நின்று பார்க்க கடவுள் அவ்வளவு தூரத்திலா இருக்கிறார்? புத்தகத்தில் இருந்து பிரசங்கம் செய்யும் தெய்வீக வாக்காளர் வரை எல்லோருமே கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்கிறார்கள். இது எல்லோருக்கும் தெரிகிற கலாச்சாரம்தான். பின் எதற்காக இந்த மலைச்சாமியை பார்க்க மலையேறி வருகிறார்கள்? 100 1000 என்று செலவு செய்து கொண்டு எதற்காக வர வேண்டும்?
பயணம் பண்ணுவதில் மக்களுக்கு இருக்கும் உள்ளார்ந்த ஆர்வமாக இருக்கக்கூடும். புது புது இடங்கள், புதிய காட்சிகள், புதிய முகங்கள் காணும் ஆவலாக இருக்கலாம். பல மகான்கள், பல பெரியோர்கள், பல புண்ணியஸ்தர்கள் மிதித்த மண்ணை தாமும் மிதிக்கிறோம் என்ற எண்ணமாக இருக்கலாம். கூட்டத்தின் திரளில் தம் தனிமை அச்சத்தை விரட்டும் நோக்கமாகவும் இருக்கலாம். இருண்ட ஒளிபுகா காடுகளில் வாழ நேர்ந்த காலத்தின் சதா நிகழும் உயிர்ச்சத்தை மரணம் கையெட்டும் தூரத்திலேயே நின்று மருட்டிய பயத்தை வென்றதன் கொண்டாட்டமாக இம்மலை பயணத்தை அவர்கள் மேற்கொண்டிருக்கலாம். மூச்சு முட்டுவதாக இருந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினார் கேசவன். அவருக்கும் சாமியிடம் சொல்வதற்கு ஒரு வேண்டுதல் இருந்தது. சொந்த வேண்டுதல் இல்லை. அலுவலக ப்ரமோஷன் போன்ற சமாச்சாரங்கள் இல்லை. அவர் காரணம் என்றும் முழுசாக சொல்ல முடியாது. அவர் காரணம் இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. ஒரு இக்கட்டான நிலைமை. நேற்று முன்தினம் அவர் சொந்த ஊருக்கு புறப்பட வேண்டி இருந்தது. அழகர்குளம் பேருந்து நிலையத்துக்கு போய்த்தான் அவர் ஊருக்கு போகும் பேருந்தை பிடிக்க வேண்டும். வழியில் அதை நிறுத்தி ஏறிக்கொள்ளலாம் தான். உட்கார இடம் கிடைப்பது என்பது சாத்தியமில்லை. நின்று கொண்டே 7-8 மணி நேரம் பயணம் செய்வது என்பதை அவர் நினைத்து பார்க்க முடியாது. அதற்கான உடல் தெம்பை இழந்து பலகாலம் ஆகிவிட்டிருந்தது. மேலும் அது இரவு நேரம். ஆகவே பேருந்துகள் புறப்படும் அழகர்குளம் நிலையத்துக்கே போய்விட முடிவு செய்தார் அவர். நேரமும் அதிகமில்லை. 9 மணி வண்டியை பிடிக்க 7:30 மணிக்கே புறப்பட வேண்டும். 2 வண்டிகள் மாறி அழகர் குளத்தை 8:30க்குள் சேர்ந்து விடலாம். அவரும் 7 மணிக்கு புறப்படும் நோக்கத்தோடுதான் 6:30க்குள் குளித்து முடித்து ஆயத்தமானார். அந்த நேரம் பார்த்து மூர்த்தி வந்து சேர்ந்தார். அவரும் ஒரு பிரச்சனையுடன் வந்திருந்தார். அவருடைய மாமனாருக்கும் புகழ்பெற்ற இருதய சிகிச்சை நிபுணர் சத்யானந்தத்திடம் நேரம் குறித்து சந்திக்க வேண்டியிருந்தது. கொஞ்சம் அவசரம் என்றார் மூர்த்தி. முந்தின நாள் இரவு மூச்சு திணறலில் அவரால் உறங்க முடியாமல் ஆகிவிட்டிருந்தது. சத்யானந்த் கேசவனுக்கு மிகவும் வேண்டியவர். தொலைபேசியில் அவருடன் பேசி நேரம் வாங்கி தர வேண்டும் என்று மூர்த்தி கேசவனிடம் கேட்டுக்கொண்டார். நீண்டகால நண்பர் மூர்த்தி அறிமுகமே அற்றவராக இருந்தாலும் கூட இதை அவர் செய்வதுதான் முறை. கேசவன் சத்யானந்தத்துக்கு தொலைபேசி செய்தார். அவருடைய துணையாளர் சுசீலா தான் எதிர்முனையில் கிடைத்தார். சுசீலா, டாக்டர் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் விஷயமாக பேசியாகணுமே. சில நிமிஷங்களுக்கு பிறகு சுசீலா மீண்டும் பேசினாள். கேசவன் அழைப்பை டாக்டரிடம் அவள் சொன்னாள். டாக்டர் ஒரு அவசர நோயாளியை கவனித்துக் கொண்டிருந்தார். முடிந்ததும் அவரே கேசவனை அழைப்பார் என்று கூறினாள். ஆக கேசவன் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அவர் 2 பேருந்துகளை பிடித்து பேருந்து நிலையம் போக முடியாது. மூர்த்தி அவருடைய மாமனாரின் இருதயம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். பொதுவாக மனித இருதயங்களின் செயல்பாடு, அவற்றின் அருமை பெருமை பற்றியெல்லாம் மூர்த்திக்கு சொல்ல ஏராளமான தகவல்கள் இருந்தன. இன்டர்நெட்டில் அவர் இது பற்றி தான் அண்மை காலங்களில் அதிகமாக ஆராய்ந்து கொண்டிருப்பதாக சொன்னார். டாக்டர் போன் செய்தார். விஷயத்தை கேட்டுக்கொண்டார். நேரமும் ஒதுக்கி கொடுத்தார்.
நல்லது மூர்த்தி, மாமனாரை டாக்டரிடம் அழைத்து போங்கள், எல்லாம் சரியாகிவிடும். நான் ஊருக்கு கிளம்புகிறேன் என்றார் அவர். மூர்த்திக்கு இதயம் பற்றி தான் அறிந்தவைகளை இன்னும் எடுத்து சொல்ல வேண்டியிருந்தது. கேசவனின் அவசரத்தை உணர்ந்தவராக விடைபெற்றார். இனிமேல் 2 பேருந்துகளை பிடிக்க முடியாது. அவர் வழக்கமாக ஆட்டோவில் பயணம் செய்ய நேர்கிற போது அம்பாள் கபே வாசல் ஸ்டாண்டில் நிற்கும் மைதீன் ஆட்டோவை தான் பிடிப்பார். முதல் சில அனுபவங்களுக்கு பிறகு மைதீன் அவருக்கு தோதானவர் என்பதை அறிந்து கொண்டார். அனாவசியமாக ஊரை சுற்றி காட்டுவதில்லை, அதிகமாக கேட்பதில்லை, அடாவடித்தனமும் அவரிடம் இல்லை. காத்திருக்க சொன்னால் முகம் சுளிப்பதில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக மனித மதிப்பை புரிந்தவராக இருந்தார். தன்னை கடந்து செல்கிற அல்லது குறுக்கே வருகின்ற எவனையும் திட்டுகிற பழக்கமும் அவரிடம் இல்லை. ஒரு வகையான சிநேகமும் அவரிடம் ஏற்பட்டிருந்தது. ஆகவே ஹோட்டலில் காஃபி சாப்பிட்டு விட்டு ஆட்டோ பிடித்து ஊருக்கு போகலாம் என்ற எண்ணத்துடன் பையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். உணவு விடுதி சுவரை ஒட்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அந்த ஆட்டோ இல்லை. மைதீன் சவாரி போயிருப்பார் என்று கேசவன் நினைத்துக் கொண்டார். அவர் நிற்கும் இடத்துக்கும் அழகர்குளம் பேருந்து நிலையத்திற்கும் ஆட்டோ சத்தம் 80 ரூபாய் ஆகும். மைதீன் அதை அடைந்தால் கேசவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். வேறு ஆட்டோக்காரர் 100 ரூபாய் கேட்பார். வெளியூர்காரர் என நினைத்து 200 ரூபாய் கேட்ட ஆட்டோக்காரர்களும் உண்டு. ஆட்டோக்காரர்களில் பேருந்து நிலையத்திற்கு வெளியேயே நிறுத்திவிட்டு காசை எடு என்பவர்களும் இருந்தார்கள். வெளிப்புற வாசலுக்கும் உள்வாசலுக்கும் சுமாராக ஒரு பர்லாங் தூரம் இருந்தது. பை சுமையுடன் அந்த தூரம் நடப்பதில் இப்போதெல்லாம் கேசவனுக்கு சிரமம் இருந்தது. சுரத்தில்லாமல் காஃபி குடித்துவிட்டு தெருவுக்கு வருகையில் மைதீன் ஆட்டோ அதன் இடத்துக்கு வந்து நின்றது. பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுமே மைதீன் என்றார் கேசவன். அழகர்குளம் பஸ் ஸ்டாண்டுக்கா சார்? ம். ஐயோ, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை ஏத்திக்கிட்டு வரணும் சார். அவங்களுக்கு பாஷை தெரியாது, என்னத்தான் நம்பி ஏறுவாங்க. 8:30 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டேனே, என்ன பண்றது? கேசவனுக்கு முகம் தொங்கி போயிற்று. பரவாயில்லை, நான் வேறு ஆட்டோவை பிடித்துக் கொள்கிறேன். அவருடைய குரல் அவருக்கே சுரத்தில்லாமல் ஒலித்தது. சார் கேட்டு வரலன்னு சொல்லக்கூடாது. இப்ப மணி என்ன சார் இப்போ? 8:15 ஆகுது. போய் திரும்ப 3/4 அவர் 1 hour ஆகுமே சார். மைதீனை அந்த சூழலில் நிறுத்தி இருக்க கூடாதுதான். மைதீனின் ஆட்டோவில் பேருந்து நிலையம் போனால்தான் பிரயாணம் சௌகரியமாக இருக்கும் என்பது போன்ற பாவனையை அவர் ஏற்படுத்தியவராக இருந்தார். சரி சார், பரவாயில்ல, வாங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த பொண்ணு காத்திருக்கும், வாங்க. மொழி தெரியாத பெண் காத்திருக்கவும் அவசியம் இல்லாமல் மைதீனுக்கும் நெருக்கடி தராமல் கேசவன் போயிருக்கலாம். மைதீன் போகலாம் என்றவுடன் உடனே ஏறி அமர்ந்து கொண்டார். மைதீன் அவருக்கு இயல்பு இல்லாத வேகத்துடன் ஓட்டிக்கொண்டு போனார். 2 பையன்கள் டபுள்ஸில் வந்த ஒரு சைக்கிளை ஏற்றிவிட இருந்தார். பையன்களுக்கு ஆயுள் கெட்டியாக இருந்தது. ஒரு கார் டிரைவர் மைதீனின் அம்மாவை திட்டிவிட்டு போனார்.
கொஞ்சம் பொறுமையா போகலாமே என்று கேசவன் பயத்துடன் சொன்னார். சீக்கிரமே திரும்பணுமே சார், பாவம் தனியா நிற்கும் அந்த பொண்ணு, திருவான்மியூருக்கு போகணுமே. பேருந்து நிலையம் வந்து சேர்ந்து பணத்தை எண்ணாமலேயே சட்டையில் பையில் போட்டுக்கொண்டு சீறிக்கொண்டு புறப்பட்ட மைதீனை ஆட்டோவை பார்த்து கொண்டு நின்றார் கேசவன். ஊர் வேலை முடிந்து உடனடியாக திரும்பினார். காஃபி சாப்பிட்டு விட்டு பழக்கம் காரணமாக ஆட்டோ ஸ்டாண்டை நோக்கினார் அவர். மைதீன் வண்டி இருந்த இடத்தில் வேறு ஒரு ஆட்டோவும் டிரைவரும் இருந்தார்கள். கேசவனை பார்த்ததும் அந்த டிரைவர் தானாகவே முன்வந்து செய்தியை சொன்னார். தெரியுமா சார், பஸ் ஸ்டாண்டு சவாரியை இறக்கி விட்டுட்டு திரும்பும்போது ஆக்சிடென்ட் ஏற்பட்டுடுச்சு சார். மைதீன் இப்ப ஆஸ்பத்திரியில தான் இருக்கான். நேரம் ஆக ஆக மலையில் கூட்டம் அடர்த்தியாகி கொண்டிருந்தது. மனிதர்களை உராய்வதும் இடித்துக் கொள்வதும் சங்கடமாக இருந்தது. அத்தனை பேரும் ஏதோ ஒன்றினுக்கு காரணமாகி தான் காரணமில்லை என்று ஒப்புதல் பெற்றுக்கொள்ள வந்தவர்கள் போல தோன்றியது. மலையிலிருந்து சமதளத்துக்கு வந்து மீண்டும் ஒரு பேருந்தை பிடித்து ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். மைதீன் விபத்துக்குள்ளானதுக்கு தான் காரணமா அல்லது யார் காரணம்? அவர் அழைத்து மைதீன் வந்தார். வேறு வேலை இருக்கிறது என்று அவர் சொன்னதும் வேறு ஆட்டோவை பிடித்திருக்கலாம் அவர். மனதளவில் மைதீனுக்கு நெருக்கடி தந்திருக்கிறார் அவர். மூர்த்தி புறப்படும் நேரம் பார்த்து வருவானேன்? அந்த நேரம் பார்த்தா டாக்டரிடம் அந்த அவசர நோயாளி வர வேண்டும். எல்லாம் எழுதி வைத்தது போல நடந்து கொண்டிருக்கிறது. அவர் பேருந்தை பிடிக்கக்கூடாது என்பதற்காகவும் ஆட்டோவை பிடித்தே விரைய வேண்டும் என்பதற்காகவுமே சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்பட்டன போலல்லவா இருக்கிறது. நான் இந்த ஊருக்கே மாற்றலாகி வந்திருக்க கூடாது, இந்த ஏரியாவுக்கே வந்திருக்க கூடாது, இந்த துறையை எடுத்து படித்திருக்க கூடாது. வளைகள் வளைகளாக அவர் தன்னை உரித்து கொண்டே போனார். நான் பிறந்திருக்கவே கூடாது என்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தார் அவர். கேசவன் தலையை குலுக்கிக் கொண்டார். பேருந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் போட்டு வைத்த சாலையில் போய்கொண்டே இருந்தது. prabanjan அவர்கள் எழுதிய karanangal akaranangal சிறுகதை முற்றும்.